tamilaga vetri kalagaத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள் கூட்டம் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் நடந்திருக்கு. விஜய் படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்கிற காரணத்தினால கூட்டத்தில் அவர் பங்கேற்கலை. அவர் ஆல்ரெடி கலந்துப்பாருன்னு தான் முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் லேட்டாக அவர் கலந்துக்க மாட்டார் அப்படிங்கிற தகவலை கட்சி தலைமை அறிவிச்சிருக்கு. இந்த நிலையில் புஸ்ஸி ஆனந்தோட ஆதரவாளர்கள் மட்டுமே இந்த கூட்டத்துக்கு அழைக்கப்பட்டதாகவும், நீண்ட காலமாக விஜய் ரசிகர் மன்றத்தில் பணியாற்ற நிர்வாகிகளுக்கு எந்த அழைப்பையும் இவங்க கொடுக்கவே இல்லை அப்படின்னும் குற்றம் சாட்டிட்டு வராங்க சில மாவட்ட நிர்வாகிகள். ஒரு வழியாக கட்சி ஆரம்பித்து மாநாட்டம் முடித்து மக்களை சந்திக்காம செய்தியாளர்களை சந்திக்காம ஒரு அரைகுறை அரசியல்வாதியாக விஜய் இப்போதைக்கு வலம் வந்துட்டு இருக்காரு. சரி, அவர் வெளியே வர மாட்டேங்கிறாரு, மக்களை பார்க்க மாட்டேங்கிறாரு, இது ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கும்போது குறைஞ்சபட்சம் அவரோட கட்சியில் இருக்கிற பிரச்சனையாச்சும் அவர் பார்க்குறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. விஜய் அரசியலுக்கு வர போறாரு அப்படிங்கிற தகவல் வெளியானதுலேருந்து அரசியல் கட்சி தலைவர்கள் அவரை பற்றி பேசாத நாளே இல்லை. ஏதோ ஒரு கட்டத்தில் நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ விஜய் குறித்து அவங்க பேச வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருந்திருக்கு. அந்த அளவுக்கு விஜய் மற்ற அரசியல் கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தியாக தெரிகிறாரு. முதல் மாநாட்டிலேயே பாஜகவை கொள்கை ரீதியான எதிரியாகவும் திமுகவை அரசியல் எதிரியாகவும் அறிவிக்கிறாரு விஜய். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கூட்டணிக்கும் தயாராக இருக்கோம், யார் வேணாலும் எங்கள் கூட கூட்டணியில் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு வெளிப்படையாக பகிரங்கமாக அறிவிக்கிறாரு. இந்த நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் விஜய் யார் கூட கூட்டணி போட போகிறாரு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. தேர்தலுக்கு இன்னும் 1.5 வருஷ காலம் இருக்கும் பட்சத்தில் அரசியல் சூழ்நிலை எப்படி வேணால் மாறலாம். அதனால் கூட்டணி குறித்து இப்போ எந்த தகவலும் உறுதியாக சொல்ல முடியாது. குறைஞ்சபட்சம் இப்போ கட்சியை வலுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் விஜய் இருக்காரு. அதுக்கான அடுத்தடுத்த நகர்வுகளை நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு கட்சியில பதவி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அமைப்பு ரீதியாக 100க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை நியமனம் செய்ய விஜய் திட்டம் போட்டிருக்கிறதா சொல்லப்படுது. தமிழகத்தில் 234 தொகுதிகள் இருக்கும் நிலையில 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற அடிப்படையில் மாவட்ட செயலாளர்கள் நியமனம் நடைபெற இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர்னு தனது ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் துணைத் தலைவர், துணை செயலாளர் பதவிகளுக்கு பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் அதிக அளவு வாய்ப்பு தரவும் விஜய் திட்டம் போட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் 28 சார்பு அணிகளும் விஜய் கட்சியில் உருவாக்கப்பட இருக்கு. மகளிர் அணி, தொண்டர் அணி, இளைஞர் அணி, மருத்துவர் அணி, பொறியாளர் அணி, இலக்கிய அணின்னு மொத்தம் 28 அணிகளுக்கும் தலைவர், செயலாளர், அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் எல்லாமே நியமிக்கப்பட இருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ கட்சியில ஏகப்பட்ட பிரச்சனை கிளம்பியிருக்கு. விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்த மாவட்ட தலைவர்கள், ஒன்றிய தலைவர்களே தற்போது கட்சியில் மாவட்ட செயலாளராகவும் மாவட்ட தலைவர்களாகவும் தங்களை நினச்சிக்கிட்டு பணியாற்றிட்டு வராங்க. இந்த நிலையில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் சில நடவடிக்கைகள் பழைய நிர்வாகிகளை கடுமையான கோபத்துல தள்ளியிருக்கு. குறிப்பா நேற்று நடைபெற்ற மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்துல கட்சியின் தலைவரான விஜய் கலந்துக்கல, படப்பிடிப்புல கலந்து கொள்ள போயிருக்க காரணத்தினால அவர் கூட்டத்துல பங்கேற்க முடியல அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் அந்த கூட்டம் நடக்குது. அடுத்ததான் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் நியமனம் நடைபெற இருக்கும் நிலையில இது தொடர்பான கூட்டம் நடைபெற்றதா சொல்லப்படுது. நிர்வாகிகளோட பட்டியல் வெளியானவுடன் கட்சியில் சலசலப்பு ஏற்பட ஆரம்பிச்சது. இந்த நிலையில அந்த கூட்டத்தில் புஸ்ஸி ஆனந்தோட ஆதரவாளர்களுக்கு மட்டுமே அழைப்பு விடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. ரசிகர் மன்றம் விஜய் மக்கள் இயக்கத்தில் பல வருஷமாக செயல்பட்டவர்களுக்கு முக்கிய பதவிகள் வழங்க வேண்டும் அப்படின்னு தான் நடிகர் விஜய் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் மாநாட்டுகளை ஏகப்பட்ட செலவு செய்திருக்கோம். ஆனால் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் நடவடிக்கைகள் ஏராளமான நிர்வாகிகளை அதிருப்தியில் ஆழ்த்தியிருக்கு. புஸ்ஸி ஆனந்தோட ஆதரவாளர்கள் தான் அதிகமான பதவிகளுக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. இது குறித்து தலைமைக்கு தகவல் தெரிவிக்கலாம்னு நினைச்சாலும் பொதுச் செயலாளரை மீறி விஜயை சந்திச்சு பேச முடியறதில்ல. ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில தலைவரை சந்திச்சு பேசிடலாம்னு முயற்சி பண்ணாலும் அவர் தடுத்து நிறுத்துறதா நிர்வாகிகள் புகார் சொல்லிட்டு இருக்காங்க. கட்சியை ஆரம்பிச்சு விட்டதோட சரி, எப்படி போகுது, என்ன நடக்குது கட்சிக்குள்ள, எதையும் விஜய் பாக்குறதில்ல போல. அதோட வெளிப்பாடு தான் இந்த நிர்வாகிகளோட கதறல். இந்த விஷயம்லாம் விஜய் காதுக்கு போகுதா? அப்படி விஜய் காதுக்கு போய் அவர் எந்த ரியாக்ஷனும் எடுக்காம இருக்காருன்னா அப்ப பல வருஷமா விஜய் ரசிகர் மன்றத்தில் இருக்கிற ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்ன மரியாதை இருக்கு? புஸ்ஸி ஆனந்தோட தலையீடு கட்சிக்குள்ள ரொம்ப அதிகமா இருக்கிறதாக கட்சியில இருக்கிற மற்ற நிர்வாகிகளும் புகார் வச்சுட்டு வராங்க. இதுக்கு எதுக்கு விஜய் கட்சியை ஆரம்பிக்கணும்? புஸ்ஸி ஆனந்தையே தலைவரா வச்சு ஆரம்பிச்சிருக்கலாமே. ஏன்னா நடக்கிறதெல்லாம் அப்படிதான் இருக்கு. பார்க்கலாம், விஜய் இந்த பிரச்சனையை சரி பண்ணலைன்னா நிச்சயமா இது 2026 சட்டமன்ற தேர்தலில் பாதிக்க தான் செய்யும்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.